ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உலகத்துக்கு விஞ்ஞானிகள் கொடுத்த பெரும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான் விண்கற்கள் வந்து பூமியில மோத போகுது, அதுவும் மிகப்பெரிய ஒரு விளைவுகளை இது ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எப்ப நடக்கும், இதுவரை பூமியை தாக்கிய மிகப்பெரிய கற்கள் என்னென்னு பார்க்கலாம். விண்கற்கள் அப்படின்றது இந்த பிரபஞ்சத்திலிருந்து எந்த மூலையிலிருந்து வரும்னு தெரியாது. பெரும் பாறைகளான அப்படி இல்லைன்னா கனிமங்களான ஒரு மிகப்பெரிய ஒரு கல் வந்து விழுறது தான் விண்கற்கள்னு சொல்லப்படுது. ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு விண்கற்கள் விழுந்துதான் டைனோசர் முதல் கொண்டு இந்த பூமியில தொண்ணூறு சதவீத உயிரினங்கள் வந்து அழிஞ்சதுக்கு முக்கிய காரணம் இந்த விண்கற்கள் தான் காரணம். இப்போ தற்பொழுது இந்த பூமியில வந்து வெறும் பத்து சதவீத உயிரினங்கள் மட்டும் தான் வந்து வாழ்ந்துருக்கு. அதுக்கு முன்னாடி தொண்ணூறு சதவீத உயிரினங்கள் வந்து இப்போ வந்து அழிஞ்சிருச்சு. இந்த பத்து சதவீத உயிரினங்கள் மட்டும் தான் இப்போ வந்து இருக்குது. அதுல ஒரு உயிரினம் தான் மனித உயிரினம். முக்கியம் பார்த்தீங்கன்னா பூமிகிரகத்தின் இயற்கையான செயற்கைக்கோள் தான் இந்த நிலவுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலவு கூட ஒரு பெரிய விண்கல் மோதி அதன் மூலயமா உருவானது தான் இந்த நிலவுன்னு சொல்றாங்க. அதுவும் செவ்வாய் கிரகம் அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் மோதி அதுக்கு பிறகுதான் அது வந்து உருவானதுன்னு சொல்றாங்க. முக்கியமா சிறிய விண்கற்கள் வந்து அடிக்கடி பூமியை தாக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட மிகப்பெரிய விண்கற்கள்லாம் அஞ்சு லட்சம் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பூமியை தாக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, அஞ்சு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட மிகப்பெரிய விண்கற்கள் எல்லாமே அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூமியை தாக்கிறதா சொல்றாங்க. முக்கியமா கடந்த அறுபத்தாறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கற்கள் இந்த பூமியை தாக்குச்சு. இது வந்து கிரிட்டேசியஸ் நிகழ்வுன்னு சொல்றாங்க. முக்கியமா சமீபத்துல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. ரஷ்யாவின் சைபீரியா பகுதியில ஒரு பயங்கரமான ஒரு விண்கற்கள் வந்து மோதிச்சு. இந்த விண்கல் பத்தாயிரம் கிலோ எடை கொண்டதான் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இது வளிமண்டலத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வரும்போது பூமியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல வந்து கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய ஒரு தீப்பிழம்பாகி மிகப்பெரிய ஒரு வெடிப்பு உருவாச்சுன்னு சொல்றாங்க. துங்குஸ்கா ஆற்றின் பக்கத்துல வந்து விழுந்ததால அந்த சுற்றுவட்ட பகுதியில மக்கள் இல்லாதால மிகப்பெரிய ஒரு சேதம் வந்து தவிர்க்கப்பட்டது. முக்கியமா பார்த்தீங்கன்னா கிழக்கு சைபீரிய காட்டுல ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல மிகப்பெரிய அளவுல காடுகள் எல்லாமே பத்தி எரிஞ்சுது. மனித உயிரிழப்பு வந்து தவிர்க்கப்பட்டது. ஆனா ஒருத்தர் மட்டும் ஆடு மேய்க்கும் போது மிகப்பெரிய தாக்குதலுக்கு உண்டாகி அவர் வந்து இறந்துட்டாரு. ஆனாலும் அந்த பக்கத்துல உள்ள மிகப்பெரிய நகரம் ஒன்று வந்திருக்கு. அந்த நகரத்துல மிகப்பெரிய அளவுல வீடுகளும் சேதமாச்சு. வெப்பம் தாங்காம மிகப்பெரிய அளவுல மனிதர்கள் வந்து தீக்காயங்களுக்கு உள்ளானாங்க. அந்த விண்கல் பத்து கிலோமீட்டருக்கு மேல வெடிச்சிருந்தால நூறு மீட்டர் அகலமுள்ள மிகப்பெரிய ஒரு தீப்பந்து போல பூமி நோக்கி வந்திருக்கு. இந்த பகுதியில டைகா காடுன்னு சொல்லக்கூடிய எட்டு கோடி மரங்கள் வந்து எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. முக்கியம் பாத்தீங்கன்னா சுமார் அறுபது கிலோமீட்டர் பரப்பளவுல அந்த பகுதியில் உள்ள வீடுகள் எல்லாமே ஜன்னல் உடைஞ்சு மிகப்பெரிய அளவுல தீக்கரையாச்சு. பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அதே ரஷ்யாவுல தொண்ணூறாயிரம் கிலோ எடை கொண்ட மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து ரஷ்யாவில மோதி இருக்கு. முக்கியமா அந்த ரஷ்யாவில இருந்த அந்த விண்கல் நாற்பத்தி நாலாயிரம் மைல்கள் வேகத்துல பயங்கர ஒரு ஃபாஸ்டா வந்திருக்கு. முக்கியமா இதுல ஆயிரத்தி இருநூறு பேர் காயமடைஞ்சாங்க. இந்த விண்கல் ஜப்பான்ல உள்ள ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டு போல முப்பத்தி ரெண்டு மடங்கு அதிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு nasa விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. இதே அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மிகப்பெரிய ஒரு விண்வெளி தாக்குதல் ஏற்பட்டது. வானத்துல ஒரு அதிசய ஒளி தென்பட்டிருக்கு. இதை மக்கள் எல்லாமே அதிசயம் பாக்குறாங்க. அந்த ஒளி தென்பட்ட உடனே இடி முழக்கம் கேட்டிருக்கு. இதுல வீடுகள் எல்லாமே அதிர்ந்திருக்கு. மக்களும் குழந்தைகளும் பயங்கரமா அலறாங்க. அதுக்கு பிறகுதான் தெரியுது, அதாவது நம்மளுடைய வளிமண்டலத்தை நுழைஞ்ச ஒரு வாஷிங் மிஷின் அளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து நுழைஞ்சிருக்கு. பூமியில் நுழைஞ்சு பூமியோட காற்று மண்டலம் நுழையும் போது பயங்கரமா தீ பிடிச்சிருக்கு. அப்படி தீ பிடிக்கும் போது தான் அந்த அளவுக்கு சத்தம் கேட்டு மிகப்பெரிய ஒரு விளைவுகள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இப்படி அதிசயமா மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து அது வளிமண்டலம் நுழைஞ்ச உடனே தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்றாங்க. சத்தத்தையும் ஏற்படுத்தும். அது பெரிய கற்களா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு விளைவுகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும் நம்ம பூமி.
ஆனால் அதே சமயத்தில் சில நேரங்களில் அந்த விண்கற்கள் சேதமடையாமல் பூமியை நோக்கி வரது நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ஆப்பிரிக்காவில் நமீபியா நாட்டில் மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து விழுந்திருக்கு. இதோட எடை அறுபது டன்னா. அதே நேரத்தில் இது எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து விழுந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அரிசோனா மாகாணத்தில் மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து விழுந்திருக்கு. இது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு விழுந்ததா சொல்றாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது நாற்பத்தஞ்சு மீட்டர் வரலையும் பயங்கர ஒரு அகலமாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல நார்வேல மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து விழுந்தது. இதுவும் காட்டில் விழுந்ததால எந்த ஒரு பாதிப்பும் இல்லையா. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது ஹிரோஷிமாவில் போட்ட அணுகுண்டு அளவுக்கு பயங்கர ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தியதா சொல்றாங்க. ஹிரோஷிமா அணு வெடிப்புக்கு சமமானதுன்னு சொல்றாங்க. பொலனறுவை நகருக்கு அருகில தான் வந்து விழுந்திருக்கான். மிகப்பெரிய ஒரு தீப்பந்து வந்து வந்திருக்குது. கீழே விழுந்த அந்த விண்கற்களோட அந்த பாகத்தை வந்து சேகரித்து ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆராய்ச்சியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து வெளிப்பட்டிருக்கு. அது என்னன்னா அதுல வந்து பாசி படிஞ்ச மாதிரி இருந்து இருந்திருக்கான். இப்பதான் வந்து ஆராய்ச்சி என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி பாசி படிஞ்ச இந்த மாதிரி ஒரு அதிசயம் தான் பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியில வந்து விழுந்த பாறையாலேயோ பூமியில வந்து விழுந்த ஒரு பனிப்பாறையால தான் இந்த அளவுக்கு வந்து உயிரினம் உருவாகிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. தமிழ் கிடையாது. சுமார் ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து பூமியை நோக்கி வந்து விழுந்திருக்கு. இந்த விண்கல் விழுந்த அந்த காலகட்டத்தில் தான் டைனோசர் முதல் கொண்டு மிகப்பெரிய தொண்ணூறு சதவீத உயிரினங்கள் வந்து அழிஞ்சுதான். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து பூமியில தாக்கிறதா சொல்றாங்க. இந்த விண்கல் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு அடி அகலம் உள்ளதா சொல்றாங்க. இந்த விண்கல் பூமியில மோதிச்சுன்னா உலகம் முழுவதும் அழிஞ்சு போகணும்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கற்கள் மோதின அடுத்த நிமிஷமே உலகத்தில் உள்ள முக்கால் பகுதி வந்து நெருப்பு குழம்பால கொதிக்கும்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல இது வந்து விழுந்துச்சுன்னா அணு உண்டு, அதாவது நம்ம நவீன காலத்தில் உள்ள அணு உண்டு போல இது வந்து ஐம்பது மடங்கு அதிகமான சக்தியை வந்து கொண்டிருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு டிவி நூத்தி முப்பத்தஞ்சு பெயரிடப்பட்டிருந்த இந்த விண்கல்ல இங்கிலாந்து, இத்தாலி, ரஷ்யா அப்படின்னு பல நாடுகளும் கண்டுபிடிச்சு உண்மையை வெளிக்கொண்டு பேசியிருக்காங்க. அதே சமயத்தில் இது இது பூமியை தாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து மிகவும் குறையும் தான் சொல்றாங்க. அப்படியே தாக்க வந்தாலும் அதுக்குண்டான அறிவியல் திசை மாற வைக்க முடியும்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி விண்கற்கள் நமக்கு பூமிக்கு வந்ததுன்னா, அதாவது பூமிக்குள்ள நுழைஞ்ச அந்த வளிமண்டலத்தை நுழைஞ்ச உடனே அந்த விண்கற்கள் வந்து எரிஞ்சு சாம்பலாயிடும். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இங்க வளிமண்டலம், அதாவது நம்மளுடைய பூமியோட வளிமண்டலத்தை கீழே வந்து அதிக காத்திருக்கிறதால அதோடைய காத்தோட விசையில வந்து எரிஞ்சு சாம்பலாயிடுது. அதே நேரத்தில் நிலவுல இப்படிப்பட்ட வளிமண்டலம் கிடையாது. அதனாலதான் நிலவுல மிகப்பெரிய பள்ளங்கள் எல்லாமே வந்திருக்குது. முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த நிலவுல உள்ள மிகப்பெரிய பள்ளங்கள் எல்லாமே பாருங்க, அந்த பள்ளங்கள் எல்லாமே எரிக்கற்கள் விழுந்த கற்கள் தான். சந்திரன்ல ஒரு கிலோமீட்டர் அகலம் கொண்ட மிகப்பெரிய விண்கற் பள்ளம்லாம் வந்து சுமார் ஐம்பது லட்சம் பள்ளங்கள் வந்து இருக்குதான். அதை விட சிறிய பள்ளங்கள் நிலவு முழுவதும் பரவி இருக்கிறதா சொல்றாங்க. அதே சமயத்தில் நிலவுல சர்வசாதாரணமா எப்பொழுதுமே விண்கல் விழுறது சர்வசாதாரணமா. அது மட்டும் கிடையாது, ஒரு மீட்டர் விட்டம் கொண்ட விண்கல் வந்து அதுவும் தினந்தோறும் நடக்கும்னு சொல்றாங்க. இப்படி ஒரு நிகழ்வு வந்து நேரடியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது சந்திர கிரகணம் நடந்துருக்கும் போது நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து வரும். அப்படி வரும்போது தான் விஞ்ஞானிகள் எல்லாமே வீடியோ வந்து எடுத்திருக்கும் போது மிகப்பெரிய ஒரு விண்கற்கள் மோதினதை விஞ்ஞானிகளே வீடியோ எடுத்திருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சது அங்க நிலவுல வந்து சர்வசாதாரணமா அந்த நிகழ்வு நடக்குது அப்படின்றத விஞ்ஞானிகள் தெரிவிச்சாங்க. முக்கியமாக தான் சந்திர கிரகத்துல ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நூத்தி எண்பது குழிகள் வந்து நிலவுல விழுறதா சொல்றாங்க. விண்கற்கள் மட்டும் வால் நட்சத்திரத்தால் உண்டாகிற இந்த குழிகள் எல்லாமே எப்பொழுதும் மூடுவதும் மாறதே கிடையாதான். அதுக்கு முக்கிய காரணம்னா அங்க இருந்து காற்று இல்லாததால அந்த பகுதி எல்லாமே அப்படியே எப்படி கல் விழுந்ததோ அதே அளவு மாறாமே இருக்குமா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.